GiggleJoyPlay கதைக்காலத்துக்கு வரவேற்கிறோம். இன்றைய கதை, குழந்தைகள் கேள்விப்பாதையை பின்தொடர்ந்த நாள். ஒரு காலை, சில ஆர்வக்கார குழந்தைகள் மிதக்கும் கேள்விக்குறிகளால் ஆன ஒரு ஒளி பாதையை கண்டனர். ஒவ்வொரு கேள்விக்குறியும் வண்ணமயமான மிட்டாய் போல மின்னியது. குழந்தைகள் கேள்வி கேட்டபோதே பாதை நீளமாகவும் பிரகாசமாகவும் ஆனது. முதல் கேள்வி கேட்டவுடன் பதில்களைச் சொல்லும் மரங்களுடன் ஒரு காட்டுக்குள் கதவு திறந்தது. அடுத்த கேள்வி நகைச்சுவை பாடல்கள் பாடும் மென்மையான மேகங்களிடம் அவர்களை அழைத்துச் சென்றது. இந்த பாதையின் முடிவில் என்ன என்று ஒரு தைரியமான சிறுமி கேட்டாள். பாதை சுழன்று அவர்கள் ஒளிவிளக்குகள் நிறைந்த புல்வெளிக்குள் பறந்து சென்றது.
ஒவ்வொரு புதிய கேள்விக்கும் அந்த ஒளிகள் மகிழ்ச்சியாக திகழ்ந்தன. கேள்வி கேட்பது ஒவ்வொரு குழந்தைக்கும் புதிய சாகசத்தை திறக்கும் வழியாக இருப்பதை அவர்கள் கண்டறிந்தனர். கதையின் நெறி: ஆர்வம், கல்வியை ஒரு மாயப் பயணமாக மாற்றுகிறது.